Hi friends, welcome to Gnana Foods. Friends, உங்கள் வீட்டில் ஒரு வாட்டினாலும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தென் ரசம் சாப்பாடு, அது தொட்டுக்கிறதுக்கு கருவாடு தொக்கு, இப்படி வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பாடு எவ்வளோ நாளும் நமக்கு கொண்டு வா கொண்டு வான்னு கேட்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு வந்து தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி ரெண்டு தக்காளி, தென் பச்சை மிளகாய் மூணு, சிறிதளவு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் அடுத்து வந்து தேவையான பொருட்கள் வந்து கருவாடு. கருவாடு வந்து எடுத்தோம்னா நான் குச்சி கருவாடு எடுத்திருக்கேன். இது எங்கள் ஏரியாவில் குச்சி கருவாடுன்னு சொல்லுவாங்க. தென் நெத்திலி கருவாடு உங்கள் ஏரியாவில் இது வந்து என்னென்னு சொல்லுவாங்க, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுப்பில் வந்து எடுத்தோம்னா கடாயை வச்சு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம கடுகு உளுந்தம் பருப்பை வந்து போட்டுக்க வேண்டியதான். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்குங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுக்குங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் மூணையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு சிறிதளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் வந்து வேகமாக ஃப்ரை ஆயிரும். இப்போ வெங்காயம் நமக்கு நாங்களாம் வதங்கிருச்சு. வெங்காயம் வந்து எடுத்தோம்னா நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு வெட்டி வச்சுருக்கிற தக்காளி தக்காளி வந்து நல்லா சேர்த்துக்குங்க. கூட வந்து மூணு பச்சை மிளகா. நான் வந்து காரம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன், அதனால் மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நான் காரம் கொஞ்சம் வேணும் அப்படின்னா ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்குங்க. தக்காளி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதில் தக்காளி நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அந்த தக்காளி எல்லாம் வதங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கருவாடை வந்து வாஷ் பண்ணிக்குவோம். கருவாடு வந்து எடுத்தோம்னா ஒரு டைமுக்கு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணுங்கள். அதில் கொஞ்சம் கழிவு இருக்கிறதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணால் தான் க கசப்பு இருக்காது குழம்பு வந்து, எல்லாம் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இப்போ நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா பிரிஞ்சு வருது, எண்ணெய் வந்து வதங்கி. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாடு வந்து எடுத்துகிட்டோன்னா அதில் போட்டு ஃப்ரை பண்ணணும். இந்த நான்வெஜ் ஐட்டங்கள் வந்து பொதுவாக வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்தோம்னா வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாய் தூள் அது வந்து சேர்த்துக்குங்க. நம்ம வீட்டில் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அது தேவைக்கேற்ப சேர்த்துக்குங்க.
இப்போ அந்த வெங்காயம், கருவாடு, தென் தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த குழம்பு மிளகாய் பொடி வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நமக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்குங்க. நான் வந்து கருவாடு தொக்காக தான் வைக்க போகிறேன். அதனால் தண்ணி வந்து தேவையான அளவு வந்து சிறிதளவு தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கருவாடு வேகமாக வெந்துடும். அதனால் வந்து எடுத்தோம்னா சிறிதளவு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இதே நான்வெஜ் ஐட்டங்கள்னால் நம்ம தண்ணி கூட ஊற்றலாம். இது கருவாடுங்கிறனால சிறிதளவு தண்ணி ஊற்றி அதையெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புளி, ஓகேங்களா, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்குங்க. நல்லா புளியை வந்து நல்லா புளிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்தோம்னா உப்பு புளி காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து எடுத்துட்டுனா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு எல்லாம் சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட வேண்டியதான். மூடி போட்டு மூடிட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துட்டோம்னா நல்லா கொதி வருது. நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அப்பப்போ லைட்டாக கிண்டி விட்டுக்குங்க. இன்னும் நமக்கு அந்த கிரேவி பதத்துக்கு வரல. இதுக்கு நம்ம வந்து ரசம் வச்சுருக்கோம். இப்போ ரசம் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் ரசம் எப்படி செய்கிறதுன்னு ஒரு வாட்டி காட்டுறேன். இதுக்கு சாதம், ரசம் சாதம் தென் வந்து எடுத்தோன்னா நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் சாப்பிட்டுட்டு இதனுடைய டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.